ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் ஏகப்பட்ட தோசை வெரைட்டிஸ் வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ராகி தோசை செய்கிறதுக்கு ராகி எடுத்துக்கலாங்க. இதை நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது இந்த உலக்குக்கு ஒன்றரை உலக்கு அளவு எடுத்திருக்கேங்க. இந்த ராகியோட நம்ம உளுந்தம்பருப்பு கால் அளவு சேர்த்தா போதுங்க. கால் உலக்களவு தான் உளுந்து சேர்த்துருக்கேன். நான் வெள்ளை உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். இதோட கருப்பு உளுந்து சேர்த்தோம்னா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது கூடவே ஒரு அரை உலக்களவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்ந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பகலில் ஊற வைக்கிறதா இருந்தால் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இதில் நல்லா தூசிலாம் நிறையா இருக்கும். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஓவர் நைட் ஊறினதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம இதை கிரைண்டரில் ஒன்றாவே சேர்த்து அரைச்சிடலாங்க. ராகி நல்லா மசியணும். கலர் பாருங்கள், அப்படியே ராகி தோசை நல்லா சிகப்பு கலரில் வந்துடும். அவ்வளோதாங்க, ஆட்டி எடுத்தாச்சு. இதை நம்ம கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். எந்த ஒரு சிறுதானிய மாவு எல்லாமே சீக்கிரமே புளிச்சு வந்துடுங்க. அதனால் நீங்கள் தேவைப்பட்ட அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு கரைச்சி வெளியில் வச்சுக்கலாம். மீதி மாவில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா புளிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு. இதில் நீங்கள் இட்லி வேணும்னாலும் ஊற்றலாம், சூப்பராக வரும். இப்போ நம்ம ஒரு முறை கலந்து விட்டுட்டு தண்ணி வேணுங்கிற அளவு சேர்த்துக்கலாங்க. வாங்க இப்போ தோசை ஊற்றலாம். எல்லா தோசை மாவு மாதிரியே இதை நீங்கள் நார்மலாக ஊற்றுற மாதிரியே ஊற்றலாங்க. தோசை சூப்பராக வரும். நீங்கள் இதை நல்லெண்ணெயில் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா ராகி தோசை டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே நம்ம ராகியை உணவில் சேர்த்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் எலும்புகளுக்கு தேவையான சத்து கிடைக்குங்க. தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் அவசியம் வாரம் ரெண்டு தடவை கால்சியம் நிறைந்த ராகியை இந்த மாதிரி நம்ம தோசையாக செஞ்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த ராகி தோசையோட ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.